Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீக் schedule வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு வீக் schedule பார்த்தீங்கன்னா எப்படி ஈஸியாக நம்ம வந்து complete பண்ணலான்னு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Group two batch வந்து போய்கிட்டு இருக்குது. நேதே லாஸ்ட் டேட் சொல்லியிருந்தேன். ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட details வந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் கொடுக்குறேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த சண்டே இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் வடிவில் வந்து டெஸ்ட்டு நடக்கும். ஸோ ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே அந்த டெஸ்ட்டில் வந்து நடக்கும். டெஸ்ட்டு நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு கொஸ்டின் எடுப்பேன். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ரொம்ப கம்மியான சிலபஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வீக் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ப்ரெஷர் ஆகக்கூடாது, நல்லபடியாக எக்ஸாம் எழுதணுன்றதுனால ரொம்ப லிமிட்டட் சிலபஸ் தான் கொடுத்துருக்கேன். சிலபஸ் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஈஸியாக அந்த ஸ்கெடியூல் வந்து complete பண்ணிடலாம். மொத்தமே பார்த்தீங்கன்னா பதினாலு ஸ்கெடியூல் தான். பதினாலு ஸ்கெடியூல் நீங்கள் நல்லபடியாக படித்தாலே Group two கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரிலிமினரி பாஸ் ஆயிடலாம், சரிங்களா? இப்போ ஸ்கெடியூலு எப்படி முடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டென்த்து தமிழ் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மாதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படிப்போம். அப்படின்றப்ப நீங்கள் ஈஸியாக வந்து இந்த இந்த டென்த்து நைன்த்துலேருந்து தான் அதிகப்படியான கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்படின்றப்ப டென்த்து நைன்த்து நீங்கள் எந்த அளவுக்கு தரவாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் வந்து கெயின் ஆகும். அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டென்த்து தமிழில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ டென்த்து தமிழில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு இயல் கொடுத்துருக்கேன். ஒன்று டு அஞ்சு இயல் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு நாளைக்கு நமக்கு சாலிடாக பார்த்தாலும் இன்னையிலேருந்து கணக்கு வச்சாலும் நமக்கு வந்து ஏழு நாள் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு இயல் வச்சு படித்தாலும் அஞ்சு நாளில் அஞ்சு இயலை ஈஸியாக complete பண்ணிடலாம், சரிங்களா? அந்த மாதிரி சிலபஸ் டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன். அது என்னென்ன டாபிக்னு நான் பின்னாடி வந்து மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம ஸ்கூல் புக் வைஸும் படித்தாச்சு, சிலபஸ்லேயும் நாலு டாபிக், ஐம்பத்தி ரெண்டு டாபிக் தான் மொத்தம் இருக்குது சிலபஸ் டாபிக்ஸு. அதில் நாலு டாபிக் நம்ம வந்து complete பண்ணிடுவோம் இந்த வாரமே, சரிங்களா? ஸோ அடுத்து maths simple interest. Simple interest பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கொடுப்பேன்னா school book sums plus extra sums plus அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட சம்ஸு. ஸோ இந்த சம்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து தெளிவாக நல்லா கிளியாரிட்டியாக வந்து உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பேன். ஸோ அதோட பிடிஎஃப் இப்போ நான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சம் நடத்திருக்கேன்னா அந்த முப்பது சம்முக்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா கேப் விட்டு கேப் விட்டு ஒவ்வொரு சம்முக்கும் இடையில கேப் விட்டு கேப் விட்டு உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவேன், சரிங்களா? அதை வந்து நீங்கள் வந்து நோட்டு போட்டு எழுதணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. டைம் இருக்கவங்க நீங்கள் நோட் போட்டு சம்ஸை எழுதி வச்சுக்கலாம். டைம் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா நான் அந்த அந்த பிடிஎஃப்லேயே உங்களுக்கு எப்படி நம்ம வந்து workout பண்ணி பார்க்குறதுன்னு நான் வந்து குரூப்பில் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் படிச்சிங்கன்னா மேக்ஸ் workout பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமும் மிச்சமாகும், சீக்கிரமும் நீங்கள் மேக்ஸ் வந்து workout பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் இப்போ நோட்டில் எழுதுனா கூட ஒரு தடவை எழுதுறீங்கன்னா திரும்ப நீங்கள் அந்த அந்த கொஷினை திரும்ப நீங்கள் இன்னொரு தடவை எழுதி தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த பிடிஎஃப் வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் அந்த சம்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஒரு நல்ல மெத்தடு, அதை நான் குரூப்பில் சொல்லித்தரேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி. பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புன்ற ஒரு டாபிக் கொடுத்துருப்பேன். இது எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுதுன்னு நான் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டேன். சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்தில் கவர் ஆகுது. ஸோ இதோட நான் ஸ்கூல் புக்ஸ் பிடிஎஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து குரூப்பில் கொடுக்குறேன். ஸோ சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணு ஸ்டாண்டர்ட் தான் இருக்குது. நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த இந்திய அரசியலமைப்பை படித்தா கூட ஈஸியாக அந்த மூணு டாப்பிக்கே கவர் ஆயிடலாம். இந்திய அரசியலமைப்பு ஸ்கூல் புக்ஸ் ப்ளஸ் நான் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நான் ஹைலைட் பண்ணி தனியாக வீடியோ கொடுக்குறேன். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அடுத்துக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம். ஐஎன்எம் பார்த்தீங்கன்னா தேசிய மறுமலர்ச்சின்ற டாபிக் ஒரே ஒரு டாபிக் தான் கொடுத்துருப்பேன். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லெசன்ஸ் இருக்குது. சரிங்களா? டென்த்தில் ஃபிஃப்த் லெசன், லெவன்த்தில் பத்தொம்பதாவது லெசன், டுவெல்த்தில் ஒன்றாவது லெசன், ரெண்டாவது லெசன், டுவெல்த்து எத்திக்ஸில் மொத்தம் அஞ்சு லெசன்ஸ் கொடுத்துருக்கேன்னா ஏழு நாள் இருக்குது நமக்கு. நமக்கு எத்தனை, ஒரு நாளைக்கு ஒரு லெசன் படிக்க போகிறோம். நம்ம அஞ்சு நாளில் இந்த இதை முடிச்சுட்டு ஆறாவது நாள் ரிவிஷன் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த தேசிய மறுமலர்ச்சி நீங்கள் ஐஎன்எம் இங்கே படித்தாலே உங்களுக்கு யூனிட் எயிட்டில் இந்த ஹெட்டிங் வந்து கவர் ஆகும். சரிங்களா? சிலபஸை எடுத்து பார்த்தா தெரியும். யூனிட் எயிட்டில் என்னது இந்த டாபிக் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். டென்த்தில் ஃபிஃப்த் லெசனும் லெவன்த்தில் பத்தொம்பது லெசனும் நீங்கள் மறுபடியும் ரிவிஷன் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ டூ இன் ஒன்றுன்ற ஆஃபரில் தான் இது வந்து படிக்க போகிறோம். கரெக்டாக? ஸோ அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் நாலு ஸ்டாண்டர்டில் வந்து கவர் ஆகுது. ப்ளஸ் இது நை sixth, ninth, eleventh, eleventh ethics இந்த நாலு ஸ்டாண்டர்டில் கவர் ஆகுது. ஒரு நாளைக்கு ஒரு புக்கு நீங்கள் படித்தா கூட நாலே நாளில் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை முடிக்க போகிறீங்க. சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு நான் ஸ்பெஷலாகவே ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து இந்த school books plus extra information book book பேக்கை நான் பார்த்தீங்கன்னா அதோட வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ அந்த நோட்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பக்காவாக அந்த நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். எல்லா இன்ஃபர்மேஷனுமே அதில் வந்துடும். சரிங்களா? ஸோ அதில் அந்த ஒரு பிடிஎஃப் நீங்கள் படித்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு ஏழே பேஜ் தான் இருக்குது. புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் சேர்த்தாலே ஒரு ஐம்பது பேஜ் கிட்ட வரும். ஆனால் நீங்கள் வெறும் ஏழே பேஜ் தான் அந்த சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு நான் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லா பாயிண்ட்ஸுமே அதில் வந்து கவர் ஆகிரும். அந்த ஏழு பேஜை படித்தாலே போதும், சிந்து சமவெளி நாகரிகம் நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஏதாவது ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிருந்தால் கூட நான் ஒன்லைனர் கொடுப்பேன். So school books plus extra sums extra பாயிண்ட்ஸோட one-liner கொடுப்பேன். அப்படின்றப்ப நீங்கள் அதில் அதையும் படிக்கும் போது கவர் ஆகிரும். அப்போ ஒரு இப்போ ஒரு டாபிக் இருக்குன்னா அதோட ஸ்கூல் புக் கொடுப்பேன், ப்ளஸ் நான் ரெடி பண்ண நோட்ஸ் கொடுப்பேன், ப்ளஸ் ஒன்லைனர் மூணு நோட்ஸ் கிட்ட கொடுப்பேன், ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுப்பேன். நாலு நோட்ஸ் கொடுக்குறேன். ஒரு டாபிக் தேசிய மறுமலர்ச்சின்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு நாலு நோட்ஸ் கிட்ட நான் கொடுக்குறேன். அந்த நாலு நோட்ஸை நீங்கள் தரவாக படித்தாலே போதும், நீங்கள் வந்து குரூப் டூ வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஒரு தடவை படிச்சுட்டு விட்டுறக்கூடாது. திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறவங்க மட்டும்தான் குரூப் டூவில் வந்து பாஸ் ஆக முடியும். சரிங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் உங்களுக்கு ஈஸியாக தெரியலாம். நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் படிச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் பார்க்குறப்போ உங்களுக்கு மறந்த மாதிரி இருக்கும். அப்போ நெக்ஸ்ட்டு ஸ்கெடியூல் படித்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலே ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஸ்கெடியூலை முடிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்.
கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான் ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்க போகிறேன். ஸோ எப்படின்னா செப்டம்பர் டு செப்டம்பர் இருபத்தி மூணு டு ஆகஸ்ட் இருபத்தி நாலு, சரிங்களா? எக்ஸ் எக்ஸாம் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ சப்போஸ் தள்ளி போனால் அந்த கரண்ட் அஃபேர்ஸை சேர்த்து கொடுத்துறேன், சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வரைக்கும் தான் கேட்பாங்க, சரிங்களா? ஏன்னா செப்டம்பர் செப்டம்பர் இருபத்தி எட்டு எக்ஸாம்ன்றனால கொஷின் பேப்பர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்றப்ப நமக்கு ஆகஸ்ட் வரைக்கும் தான் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸும் நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் நான் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கொடுத்துட்றேன், பிடிஎஃப் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ அதை படிச்சுட்டு வந்து சண்டே வந்து நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தமிழ் நூறு கொஷின், மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஷின், ஜிஎஸ் இரநூறு கொஷின். இதில் ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தீங்கன்னா நான் குரூப்பில் கொடுத்துருப்பேன். என்னென்னா குரூப் டூவோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்தோட குரூப் ஃபோர் கொஷின் கொடுத்துருப்பேன். அதில் மேக்ஸை மட்டும் விட்டுருக்க சொல்லுவேன். ஏன்னா மேக்ஸ் வந்து நம்ம அந்தந்த டாபிக் பார்க்கும்போதே அதுக்கான சம்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். அப்படின்றப்ப நீங்கள் தனியாக பார்க்க வேணாம். தமிழையும் ஜிஎஸ்ஐ மட்டும் நீங்கள் வந்து பார்த்தா போதும். தமிழில் பத்து கொஷின், ஜிஎஸ் பத்து கொஷின் ப்ரீவியஸ் இயரில் இருந்தால் எடுக்க போகிறேன். அப்போ நூற்றி ஐம்பது கொஷினில் உங்களுக்கு இருபது கொஷின் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மீதி நூற்றி எண்பது கொஷினுக்கு தான் இந்த ஸ்கெடியூலை நீங்கள் வந்து படிக்க போக போகிறீங்க, சரிங்களா? ஸோ ஸ்கெடியூலோட பிடிஎஃப், ஸ்கூல் புக் பிடிஎஃப் இன்றைக்கி நான் கொடுத்துருவேன். சிந்து சமவெளி நாகரிகம் பிடிஎஃப்பும் நான் கொடுத்துருவேன். ஸோ ஒன்லைனர் ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா சில இதுக்கு மட்டும்தான் நம்ம ஒன்லைனர் கொடுக்கணும். சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு மட்டும்தான் ஒன்லைனர் கொடுக்கணும். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொடுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த வார ஸ்கெடியூல் நம்ம பாதி முடிச்சிட்டோம் ஆல்ரெடி. குரூப்பில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணவங்களாம் நேரம் பா முடிச்சிருப்பீங்க பாதி சிலபஸ். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, படித்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.